செல்ல குழந்தையே, இன்று அப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்ல வந்திருக்கிறேன். உன் அப்பன் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரை மரண படுக்கைக்கு மாற்றப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார்? நம்மை பயமுறுத்த வந்திருக்கிறாரா? இல்லை சந்தோஷமாக இருப்பதை இந்த அப்பனுக்கு பிடிக்கவில்லையா? நம் வாழ்க்கையில் ஏதோ நம்மால் முடிந்த வரையிலும் முயற்சிகளை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை கெடுப்பதற்காக வந்திருக்கின்றாரா? நம்மை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டாரே என்று நீ புலம்புவதற்கு முன்பாக அப்பன் வார்த்தைகளை கேட்டுவிட்டு இது புலம்ப வேண்டிய விஷயமா அல்லது சிந்திக்க வேண்டிய விஷயமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அப்பன் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்காக என்ன தர வேண்டும், உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் நடக்கும். இப்பொழுது எல்லாம் ஓசை என்ற செயலை உச்சக்கட்ட கோபமான வார்த்தை செய்கிறார்கள். அவர்களுக்கு தண்டனையைத்தான் தோன்றுகின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு முறைதான் அதை சந்தோஷமாக வாழ முடியும். என் அப்பன் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அதே போல அதை நீ உனக்காக வாழ வேண்டும் என்று நான் அடிக்கடி உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். மற்றவர்களுக்காக வாழ்வதாக நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தருகின்றேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயத்தை உனக்கு சரியாக கொடுக்கப் போகின்றேன் என்பதை புரிதல் இருக்கும் பொழுது நிச்சயமாக அப்பனுடைய வார்த்தை உன்னை ஒன்றும் செய்து விடாது. ஆனால் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அதிகபட்சமாக எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ, நீ செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அப்பொழுதுதான் இந்த அப்பன் உள்ளே வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது. நீ நினைக்கின்ற விஷயம் அத்தனையுமே சரியானதாக இருந்தாலும் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது என்பது போல உனக்கு தோன்றினாலும் உன்னை சுற்றி நடந்த பல விஷயங்கள் நீ இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் குடும்பத்தில் ஒருவர் இருக்கிறார். என் பிள்ளை தன்னுடைய உடம்பின் மீது எந்த அக்கறையும் இல்லை. தன் எதற்காக வாழ்கின்றோம், ஏதோ உண்ண வேண்டும், என்று இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வாழ்க்கையில் உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு உனக்கு பல கஷ்டங்கள் வர தொடங்கி விடுகின்றது. எல்லா விஷயத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும், எல்லா கஷ்டங்களையும் பொறுத்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உணர்ந்து அதை நோக்கி பயணித்திருக்க வேண்டும். ஒரு சிறு கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய மனதை போட்டு வருத்தி கொண்டு உணவு உண்ணாமல் இருப்பது இவர்களுக்கு வேடிக்கையாகிவிட்டது. உணவு எதற்காக எடுத்துக்கொள்கின்றோம் என்பது தெரிந்தால் யாருமே எந்த கஷ்டத்திலும் அதை தவிர்க்க மாட்டார்கள். ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வருகிறது என்றால் மலிந்து விட்டார்கள் என்றால் மட்டும்தான் உனக்கு உணவு பழக்கங்கள் எல்லாம் தவிர்த்து விடக்கூடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி எந்த துன்பம் வந்தாலும் இந்த வாழ்க்கை என்பது நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான். உன்னை தேடி தேடி வந்து எத்தனை பேர் துன்பங்களை கொடுத்தாலும் என் குழந்தை, நீ அதையெல்லாம் எதிர்கொண்டு உன்னுடைய மகிழ்ச்சியை என்னவென்று நீ தெரிந்து தேடி தொடங்க இருக்க வேண்டும். நல்லபடியாக உணவு நீ எடுத்திருப்பாயானால் நிச்சயமாக இது போன்ற பிரச்சனை உனக்கு ஒருபோதும் வந்திருக்காது. நீ இது போன்ற பிரச்சனை எல்லாம் ஒருபோதும் சந்திருக்க மாட்டாய். ஆனால் எல்லாவற்றிலும் ஏனோ தானோவென்று வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் ஒரு கவலையும் கஷ்டமும் வந்தவுடன் உடனடியாக பட்டினியாகத்தான் வயிற்றை போடுவது வேடிக்கையான ஒருவர்தான். அந்த மரணம் படுக்கை உன் அப்பன் இப்பொழுது உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உடலானது ஏதாவது இயங்குகிறது என்று கூட தெரியாமல் உனக்கு மனது சரியில்லை என்பதற்காக அதனை நீ காய வைத்தாய். ஆனால் அப்படி சொன்னால் நீ என்னவென்று காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாய். அப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்று ஒரு துளி அளவு கூட நீ வருத்தப்பட்டிருக்க மாட்டாய். உன் அப்பன் உனக்கு நான் தெளிவாக இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு தெளிவாக இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து என்னவாக மாறிவிட வேண்டும். ஒருவர் உண்ணாமல் சரியான நீர் அருந்தாமல் தன்னுடைய உடலை கவனிக்காமல் இருந்தால் தவிர என் பிள்ளை அப்பன் எந்த ஒரு பிள்ளையும் தன்னை விட்டு செல்வதை விரும்புவது கிடையாது. என் மனதில் இருக்கின்ற எந்த எண்ணமும் நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் இது நடக்கிறது என்பதை சர்வ நிச்சயமாக தெளிவாக கவனிக்க வேண்டும். நான் என்ன நினைத்தாலும் எந்த விஷயங்களை எல்லாம் பெற நினைக்கின்றோமோ அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு சிறு உண்மையையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பின்னால் இருந்து இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற சில தீய விஷயங்கள் எல்லாம் தானாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறப் போகின்றது. இந்த அப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் நிச்சயமாக இனியாவது உன்னுடைய வாழ்க்கையின் மீது, உன்னுடைய உடலின் மீது எதற்காக நாம் வாழ்கின்றோம் என்பது முதலில் உணர்ந்து, மீண்டும் எல்லோரும் இருக்கின்றார்கள், நானும் இருக்கின்றேன், எல்லோரும் இந்த வாழ்க்கையில் ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒவ்வொருவரும் சரி எது வந்தாலும் சரி, நீ எப்பொழுதும் அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். மனநிலை உடல்நிலையும் மிகவும் அவசியம். உடல்நிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒருவருடைய மனநிலையானது சரியாக இருக்கும். ஒருவருடைய மனநிலை ஏற்பட்டு இருக்கின்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் நீ என்னவென்று கேட்பாய். ஆனால் அதில் நிச்சயமாக இதுதான் உனக்காக சொல்லப்பட்டிருக்கும். அது என்ன தெரியுமா? உன் உடலை நீதான் கவனிக்க வேண்டும். உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நீதான் அதனை விடியும் காலம் வர வைக்க வேண்டும். அதனை நீதான் காண்பிக்க வேண்டும். யார் வந்து எது செய்வார்கள் என்று ஒருபோதும் காத்திருக்காதே. யாரும் எப்பொழுதும் உனக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய போவது கிடையாது. அந்த அளவிற்கு நல்ல மனது கொண்டவர்கள் என்றும் யாரும் இங்கு கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால், உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி அந்த விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அப்பன் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்றால் இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அது என்று சொல்லி என் பிள்ளை அதை அடைவதற்கு மரணம் உன்னை கேட்காமலே வந்துவிடும். மரணம் எப்பொழுதும் உன்னிடம் கேட்பது பொழுது என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கை வேண்டும் என்று நீ கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் யாரோ ஒருவருடைய தலையில் நிச்சயமாக இருக்கும். யாரோ ஒருவருடைய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் குறித்து நினைக்க முயற்சி செய்கிறார்கள். நீ கொடுத்த இடம்தான் அத்தனை காரணமாக இருந்தது. பிரச்சனைகள் வந்தவுடன் வயிற்றை நிரப்பினால் மனதில் கஷ்டங்கள் இருக்காது என்று இருக்கின்ற சிலர் எங்கே பிரச்சனை வந்தவுடன் வேண்டும் என்று அழ வைக்க வேண்டும் என்று சொல்லி உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கப் போவது யார் என்பதில் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா விஷயங்களையும் கடந்து எல்லா துன்பங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்து. என் பிள்ளையே, ஒரு இடத்தில் அவமானப்படுகிறோம் என்றால் அந்த இடத்தில் இருந்து துன்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் அதை நோக்கி உன்னுடைய பயணம் தெளிவாக இருக்க வேண்டும். சேர்த்து கிடக்காத அதோடு அனைத்து முடிந்துவிட வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் தயக்கம் இல்லாமல் நீ பயணிக்கின்றாயோ என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்ன விஷயத்தில் இருக்கின்ற உடைய இல்லத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இது போன்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. எல்லா இடத்திலும் இங்கும் அங்குமாக சுற்றி திரிகின்றது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் வெற்றிகரமாக முடித்து விட்டால் போதும் என்றுதான் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி இனிமேலும் ஆவது வருத்தப்பட்டு உனக்கான பொன்னான நேரத்தை நீ விட்டு விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயத்தை இன்னும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல நீ உன்னாலான முழு முயற்சியை செய்து கொண்டு உனக்கான இருக்கின்ற இந்த தருணங்களில் உனக்காக நான் இருந்து இந்த நேரத்தில் வாழ்க்கையில் சொல்வது போல எத்தனை பெரிய பிரச்சனை உனக்கு வந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். நீ எப்பொழுதும் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் கேட்டு தெளிவாக புரிந்து கொண்ட அப்பன் இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்ட பிறகு வருகின்ற துன்பங்களை பார்ப்பாய் அல்லவா? ஆனால் என் குழந்தையே, நீயும் நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சட்டென்று என்னவென்று தெரியாமல் மனமுடைந்து விடுகின்றாய். இனிமேல் உன்னுடைய உள்ளம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தெளிவாக எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டம் வராதபடிக்கு இந்த அப்பன் மீது பெரிய கவனமாக நிற்க வேண்டும். அப்பன் உனக்கு காவலாக நிற்கின்றேன். அப்பன் உனக்கு மிகப்பெரிய காவலாக இருக்கும் பொழுது நான் மரண படுக்கையில் அனுப்பினால்தான் உனக்கு முக்தி வருமா? அப்பொழுதுதான் அதிலிருந்து மீண்டும் நீ வருவாய் என்றால் நிச்சயமாக அதை யாராலும் தடுக்க முடியாது, மறுத்துவிட முடியாது, யாராலும் அது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. அப்பன் சொன்ன வார்த்தையில் இருக்கின்ற அர்த்தம் உனக்கு உன்னுடைய உடலை உன்னுடைய மனதையும் கவனித்து என் தங்கம், இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை என்றைக்கும் உனக்கு முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.